புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் சார்பாக அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த வரனை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 22. இவர் துலாம் ராசி, விசாகன் நட்சத்திரம். இவர் வயது 22. இவர் டிப்ளமோ இன் கார்மெண்ட் முடித்திருக்கிறார். பாலகோத்திரம், கவர நாயுடு. இவர் கவர நாயுடு இனம் சார்ந்த நன்கு படித்த நிரந்தரமான வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய சொந்த வீடு இருக்கக்கூடிய மணமகன் தேவை என்கிறார். இவருக்கு எட்டு மணம் விரைவில் அமைந்து இவர் திருமணம் நடைபெற வாழ்த்துகிறோம். புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் ஆன்லைன் மூலமாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கவர நாயுடு மக்களுக்கு தனது திருமண சேவையை செய்து வருகின்றோம். ஒரு ஜாதகம் ரூபாய் 40 மட்டுமே. பதிவு கட்டணம் கிடையாது, புரோக்கர் கமிஷன் கிடையாது, தரகர் கமிஷன் கிடையாது. பெண்களுக்கு முற்றிலும் இலவசம். உங்களது போட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை எங்கள் அலுவலக வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி 944 32 56 185 என்ற எங்களது அலுவலக எண்ணுக்கு அனுப்பி உங்கள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கவர நாயுடு அல்லது நாயுடு இனம் சார்ந்த மணமகனை இவ்விதமான கட்டணமின்றி தேர்வு செய்து கொள்ளலாம். வணக்கம் நண்பர்களே.